உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமணத்துக்கு முன்னாடி வந்து நல்லா தான் இருக்கும், திருமணம் ஆனதுக்கு பிறகு வந்து ஃபினான்ஷியல் வைஸாக ரொம்ப டவுன் ஆகுறாங்க.
திருமணத்துக்கு பிறகு ஒருத்தவங்களோட லைஃப்பில் ஒரு டவுன் வருது அப்படின்னா அதுக்கு வாஸ்து காரணமான உண்மையிலே காரணம். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் தனக்கு அமையக்கூடிய மனைவியாகட்டும் இல்லை மனைவிக்கு அமையக்கூடிய கணவராகட்டும் டோட்டலி ஆப்போசிட் கேரக்டர் தான் அமைவாங்க. இப்போது பொருளாதாரம் வயசு முன்னேற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் வாஸ்து காரணமான நிச்சயமாக வாஸ்து மிகப்பெரிய ரோல் மாடல் பண்ணும் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும்.
ஆனா சார், பொதுவாக வந்துட்டு திருமண வாழ்வுக்கும் நம்மளுடைய வாஸ்துக்கும் என்ன தொடர்பு சார்?
ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் பொண்ணு வீட்டில் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தால் வரக்கூடிய பையனுடைய வீட்டில் தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். சனி பகவான்னா படிக்கட்டு. சனி பகவான் வக்ரமாயிருந்தார்னா ஒரு ஜாதகத்தில் அந்த வீட்டில் ஈசானியத்தில் படிக்கட்டு அமைஞ்சிரும், இல்லைன்னா ஈசானியத்தில் பாத்ரூம் அமைஞ்சிரும்.
ம்
எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து பார்த்துக்குங்க. ஏன் சனி பகவான் அவங்க ஜாதகத்தில் வக்ரமாக ஆகணும் அப்படின்னா, சனி பகவான்னா வேலை செய்யக்கூடிய ஆட்கள். இங்கே படிக்கட்டு இருக்குது, உங்கள் வீட்டுக்கு தலைமகன் ஆகுறதுக்குன்னு சொல்லக்கூடாது. இந்த வீட்டில் ரெண்டுமே பசங்களாக இருக்குது, பொண்ணு இல்லைன்னா அந்த வீட்டில் ஆண்களுக்கு உயிருக்கு ஆபத்து, வேலை கிடைக்காதுன்னு சொல்லணும்.
ம்
இதுவே பொண்ணு இருக்காங்கன்னா வரக்கூடிய மருமகனுக்கு ஆபத்துன்னு சொல்லணும்.
ம்
வாஸ்துவை தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கணும்.
Aadhan Aanmeega நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு வந்துட்டு வாஸ்துல இருக்கக்கூடிய சந்தேகங்களை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் வாஸ்து நிபுணர் A L P Sampath Subramaniam அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல. நான் சொன்ன மாதிரி நம்ம நேயர்கள் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து வாஸ்து சம்பந்தமா வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க கேட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு முன்னாடி வந்து நல்லா தான் இருக்கும், திருமணம் ஆனதுக்கு பிறகு வந்து சிலருடைய வாழ்க்கையில வந்து ஃபினான்ஷியல் வைஸா ரொம்ப டவுன் ஆகுறாங்க, அதுக்கு வந்து வாஸ்து ஒரு காரணமாக அமையுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க சார்?
கேட்டவங்க நிச்சயமாக பாதிக்கப்பட்டவங்களாக தான் இருக்கணும். ஆனால் இரநூறு சதவீதம் அவங்க கேட்ட கேள்வி உண்மையான விஷயம்.
ம்
திருமணத்துக்கு பிறகு ஒருத்தவங்களோட லைஃப்பில் ஒரு டவுன் வருது அப்படின்னா அதுக்கு வாஸ்து காரணமான உண்மையிலே காரணம்.
ம்
ஆனால் இதை எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னு தான் நம்ம முதல்ல பார்க்கணும். முதல்ல ஜாதகம் காரணம்னு சொல்கிறோம், அப்புறம் நியூமராலஜின்னு சொல்கிறோம், அப்புறம் கண் திருஷ்டின்னு சொல்கிறோம், அப்புறம் வாஸ்துன்னு சொல்கிறோம்.
ம்
மக்களுக்கு இதனால தான் இந்த ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி மேலே நிறைய குழப்பங்கள், அவை நம்பிக்கை வருது. ஆனால் இதை பிரித்து பார்க்க தெரிஞ்சதுன்னா நல்லா புரிஞ்சிடும். நம்ம என்ன சொல்ல போகிறோன்றதும் நல்லா தெரிஞ்சிடும். நம்ம என்ன சொல்கிறோம், எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் தனக்கு அமையக்கூடிய மனைவியாகட்டும் இல்லை மனைவிக்கு அமையக்கூடிய கணவராகட்டும் டோட்டலி ஆப்போசிட் கேரக்டர் தான் அமைவாங்க.
ம்
இதுதான் விதி.
நைன்டி நைன் பர்சன்டேஜ் இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது பொருளாதாரம் வைஸ் முன்னேற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் வாஸ்து காரணமான நிச்சயமாக வாஸ்து மிகப்பெரிய ரோல் மாடல் பண்ணும் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும்.
ம்.
ஆனால் அதை எப்படி பார்க்கணும், அந்த வாஸ்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும்.
ம்.
அதுக்கு ரொம்ப அனுபவ அறிவு ரொம்ப ஜாஸ்தி வேணும் மேடம்.
ம். ஆனா சார், பொதுவா வந்துட்டு திருமண வாழ்வுக்கும் நம்மளுடைய வாஸ்துக்கும் என்ன தொடர்பு சார்?
இப்போது ஒரு வீட்டில் வந்து பெண்கள் மட்டுமே இருக்காங்க, ரெண்டு பெண்கள் இல்லை மூணுமே பெண்கள் அப்படின்னா இந்த வீட்டுக்கு வரக்கூடிய மூத்த மருமகன் இருக்கார் இல்லையா, அவருடைய லைஃப் எப்படி இருக்குன்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
இப்போ வீட்டில் வந்து மூத்தது பையன், வீட்டில் மூத்தது பையனாக இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படியாப்பட்டவங்க நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்.
இப்போது வாஸ்து என்பது எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஈசானி மூலையில் வயிற்று இருக்கக்கூடாது, அக்னி மூலையில் கிச்சன் இருக்கணும், குபேர மூலையில் பெட்ரூம் இருக்கணும், வாயு மூலையில் பாத்ரூம் இருக்கணும். இதை விட்டால் வாஸ்துல என்ன, இதே தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் பல வருடமாக. நம்ம பார்த்துட்டு வரணும். ஒரு நாலஞ்சு வருஷமாக யூடியூப் எடுத்தாலே குபேர மூலையில்
தப்பான விஷயங்களை வச்சிருக்கிறீங்க, இங்க வைக்க வேண்டிய இடத்துல அங்க வைக்கிறாங்க அப்படின்ற.
வச்சுருக்காங்க, கண்ணாடி வைக்காதீங்க, ஒரு தவளைக்காய் வாங்கி வைங்க, சீன பொம்மை வாங்கி. இது வாஸ்து கிடையாது மேடம், இது வாஸ்துவே கிடையாது.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டில் பொண்ணு வீட்டில் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தால் வரக்கூடிய பையனுடைய வீட்டில் தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு வாஸ்துல மிகப்பெரிய ஒரு அனுபவ அறிவு இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற விஷயங்களே புரியும்.
ம். ம்.
ஒரு வீட்டில் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, அப்போ அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் வந்து மூத்த மருமகன்.
ம்.
அப்போ அந்த மூத்த மருமகனுக்கு மாமனாருடைய வீட்டுடைய வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும்.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் மூத்தது பையன், இரண்டாவது பொண்ணுன்னா அந்த பொண்ணுக்கு போகிற இடத்த மாமனார் வீட்டு வாஸ்து வேலை செய்யும்.
ம். ம். ஆனா பொதுவா வந்துட்டு வாஸ்து அப்படின்றது ஒரு வீட்டினுடைய கட்டட அமைப்பு பொறுத்து தானே அமையும். அப்படின்றப்போ நீங்க வந்து அவங்களுடைய கிரகங்கள் பொறுத்து தான் அந்த வாஸ்துவே அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
எஸ், கரெக்டு. இப்போ ஒன்றும் இல்லை மேடம், சனி பகவான் அப்படின்னா படிக்கட்டுன்னு சொல்கிறோம், சரிங்களா?
ஆ.
சனி பகவான்னா படிக்கட்டு. சனி பகவான் வக்ரமாக இருந்தார்னா ஒரு ஜாதகத்தில் அந்த வீட்டில் ஈசானியத்தில் படிக்கட்டு அமைஞ்சிருக்கும், இல்லைன்னா ஈசானியத்தில் பாத்ரூம் அமைஞ்சிருக்கும்.
ம்.
எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து பார்த்துக்குங்க. சனி பகவான் அப்படின்னா என்ன? பாத்ரூம். சனி பகவான்னா படிக்கட்டு.
ம்.
அப்போது ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரமாக இருந்தாலோ இல்லை வந்து நீச்சமாக இருந்தாலோ என்ன நடக்கும்? இல்லை நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் வக்ரமாக இருந்தாலோ அந்த வீட்டில் பாத்ரூம் தப்பாக இருக்கும், படிக்கட்டு தப்பாக இருக்கும். ஏன் சனி பகவான் அவங்க ஜாதகத்தில் வக்ரமாக ஆகணும் அப்படின்னா, சனி பகவானை வேலை செய்யக்கூடிய ஆட்கள்.
ம்.
இவங்க ஒரு பெரிய கம்பெனி நிறுவனம் வச்சுருப்பாங்க, கீழே வேலை செய்கிறவங்களும் நிறைய குடும்பம் பற்றி இருப்பாங்க, தர வேண்டிய ஊதியம் சரியாக தந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அவர்களுடைய சாபம் வந்து இவர்களுக்கு எப்படி வரும்னா அந்த கிரகத்தின் மூலியமாக தான் வரும். அப்போ சனி பகவான் என்பது தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அடிமையான ஆட்கள்.
ம்.
அவர்களுடைய உழைப்பை இவர்கள் சுரண்டியதால் அதே சனியோடைய காரதத்துவத்தில் வீட்டில் வந்து வாஸ்துவில் ஒரு மேஜரான மிஸ்டேக் நடக்கும்.
ம்.
அந்த மிஸ்டேக்கால் இந்த குடும்பமே ஸ்பாயில் ஆகும். அப்போது அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் இருக்கார் இல்லையா, இப்போ ரெண்டு பொண்ணு வச்சுருக்காங்க ஒரு வீட்டில். அந்த வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குன்னா அந்த வீட்டோடைய மருமகன், மூத்த மருமகனுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லணும்.
ம்.
இதை பார்த்துட்டு இங்கே படிக்கட்டு இருக்குது, இந்த மெட்டீரியலை வாங்கி வச்சா சரியாயிடும்னா இது வந்து வியாபாரம். இங்கே படிக்கட்டு இருக்குது, உங்கள் வீட்டுக்கு தலைமகன் ஆபத்துன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அந்த வீட்டில் ரெண்டுமே பசங்களாக இருக்குது, பொண்ணு இல்லைன்னா அந்த வீட்டில் ஆண்களுக்கு உயிருக்கு ஆபத்து, வேலை கிடைக்காதுன்னு சொல்லணும்.
ம்.
இதுவே பொண்ணு இருக்காங்கன்னா வரக்கூடிய மருமகனுக்கு ஆபத்துன்னு சொல்லணும்.
ம்.
வாஸ்துவை தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கணும். பரிகாரங்கள் கிடையாது.
அது சரி செய்யறது மட்டும்தான் ஒரு தீர்வா இருக்கும்.
ஒருத்தர் சரி செய்தால் மட்டும்தான் அது வாஸ்து.
ம்.
இப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப வந்து ஒரு விஷயம் வந்து சரியில்லை, படிக்கட்டுகள் வந்து அமைக்கப்பட வேண்டிய இடத்துல அமைக்காம இல்ல தவறுதலான இடத்துல அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த படிக்கட்டுகளை சரி செஞ்சு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஆ
இப்ப வந்து திருமணத்துக்கு பிறகு ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்துட்டு ஃபினான்ஷியல் வைஸ் டவுன் ஆகுறாரு அப்படின்றப்போ என்ன விஷயத்தை சரி செஞ்சு அதை வந்து நம்ம சரி பண்ண முடியும் சார்?
கரெக்ட் மேடம். இப்போ சூப்பரான ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த நல்லா உள்வாங்கி நீங்கள் யோசிச்சிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்.
ம்.
இப்போது ஒரு வீட்டில் ரெண்டுமே பொண்ணு, அந்த வீட்டில் வந்து வடமேற்கு பாதிப்பு.
ம்.
பாதிப்புனா என்ன அப்படின்னா வடமேற்கு கட்டாக இருந்தாலோ, வடமேற்கு கார்னரில் படிக்கட்டு இருந்தாலோ, வடமேற்கு வடக்கில் தெருக்குத்து இருந்தாலோ, வடமேற்கு எக்ஸ்டர்னாக இருந்தாலோ, அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மூத்த மருமகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிடுவார், இன்ட்ரா ட்ரேட் பண்ணி பணத்தை விட்டுருவார்.
ம். ம்.
நான் சொல்கிறது ரெண்டுமே பொண்ணாக இருந்தால், இல்லை ஒரே ஒரு பொண்ணாக இருந்தால், வாஸ்து என்பது பல கோணங்களில் பார்க்கணும்.
ம்.
சும்மா பில்டிங்கோடைய கட்டமைப்பை மட்டும் பார்க்கக்கூடாது. இதுவே அந்த வீட்டில் பொண்ணு இல்லைங்க, பையன் மட்டும்தான், மூத்த ஒரு பையங்க, வடமேற்கு பாதிப்புங்க, சினிமாவில் இருப்பார், அரசியலில் இருப்பார், சினிமா துறை அரசியல் துறையில் இருப்பாங்க.
ம்.
இல்லை அவங்க வீட்டில் சினிமா துறையில் ஒரு ஆள், அரசியல் துறையில் ஒரு ஆள் இருப்பாங்க. பார்த்தா வடமேற்கு பாதிப்பாக இருக்கும்.
ம்.
இப்போது பெண் இருந்தால் ஒரு மாதிரி வேலை செய்யும், ஆண் இருந்தால் ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்போ இந்த வடமேற்கை சரி செஞ்சிட்டாங்கன்னா அந்த வீட்டில் இவங்க கட்டி கொடுக்குறாங்க பொண்ணை, ஒரு இடத்துல அந்த பொண்ணுடைய லைஃப் நல்லா இல்லை, மறுபடியும் அம்மா வீட்டுக்கே வராங்க அப்படின்னா அந்த வீட்டில் வடமேற்கு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இவங்க என்ன பண்ணோம், உடனே வடமேற்க சரி செஞ்சால் மருமகன் வந்து பொண்ணை கூட்டு போயிடுவார்.
நடக்குமா சார்? இப்ப வந்து அந்த பெண் வந்து புகுந்த வீட்டுல வடமேற்கு சரியில்லைன்னா சரி செய்யணுமா, இல்ல வந்து பிறந்த வீட்டுல இருக்கிறது சரி செய்யணுமா சார்?
பிறந்த வீட்டில்
ஓகே. ஆனா புகுந்த வீட்டுல தானே வாழ போறோம், அங்க ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா தானே சரி செய்யணும்.
அங் வேறு வந்து அம்மா வீடு, அதோடைய மரத்தோடைய கிளை வந்து கணவர் வீடு.
ஆ.
இப்போது அம்மா வீட்டில் என்ன மாதிரி தவறு இருக்கோ அதே தான் கணவர் வீட்டில் இருக்கும். செக் பண்ணிக்கணும் நீங்கள்.
ம். ம்.
இதுதான் பிரபஞ்சத்துடைய ரகசியம்.
ம்.
இப்போது ஒன்றும் இல்லை, உங்கள் வீடு எப்படி இருக்கோ, என்ன மாதிரியான வாஸ்துக்குறை இருக்கோ, அதே சேம் டிட்டோ வீடு தான் உங்கள் கணவர் வீடு. இதை நீங்கள் பெருசாக யோசிக்கவே வேண்டாம், செக் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா எப்போவுமே நீங்கள் என்ன கர்மாவை அனுபவிக்கணுமோ அந்த அந்த கர்மாவை உங்களுக்கு கொடுக்கறது தான் உங்கள் வீட்டுக்காரருடைய வேலை.
ம். அப்ப திருமணத்துக்கு பிறகு வந்துட்டு ஒருத்தர் ஃபினான்ஷியலா டவுன் ஆகுறாரு அப்படின்னா அந்த பெண்ணினுடைய பிறந்த வீட்டுல சரி செய்யும் பொழுது அது சரி சரியாகும்ன்றீங்க.
எஸ் எஸ் ஆனால் பிறந்த வீட்டில் மூத்தது ஆணாக இருந்தால் அங்கே நம்மளுக்கு வேலை கிடையாது.
ம். ஆ. ஆணாக இருந்தா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் சார்?
அந்த பையனுக்கு, அந்த பையன் இருக்கிற மூத்த மகனுக்கு தான் நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் நடக்கும்.
ஆ. ம்.
பெண்ணுக்கு மாமனார் வீட்டில் வேலை செய்யும்.
ம்.
மூத்தது பெண்ணாக இருந்து மூத்த மருமகனாக இருந்தால் தான் அந்த பெ புகுந்த வீட்டில் பார்க்காத பிறந்த வீட்டில் பார்க்கணும்.
ம்.
இல்லை, வாஸ்து என்பது பெரிய சப்ஜெக்ட் மேடம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் ஒரு வீட்டில் மூத்தவர் இருக்கார் இல்லையா, அவர் லைஃப்பை வச்சு அடுத்த ரெண்டு மூணு பேரோட லைஃப் நம்ம சொல்லிடலாம்.
ம்.
இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு மூத்தவர் ஒரு வீட்டில்,
ஆனா ஒரு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வேற வேற மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையை வச்சு இப்படி எப்படி சார் பின்னாடி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை கணிக்க முடியும்?
எஸ், ஒருத்தர் மூத்தவருடைய வாழ்க்கை ஒரு வீட்டில் எடுத்துங்க, ஒரு மூணு பேர் வீட்டில் வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ஆ. ம்.
மூத்தவர் அண்ணனோ அக்காவோ, அவங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகுதுன்னா இப்போ ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறோம். சார் என் பெரிய பையன் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. சரிங்கம்மா, உங்களுடைய கடைசி குழந்தை வந்து காதலால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னா அதிர்ச்சி ஆகிடுவாங்க.
ம்.
ஏன்? ஒரு வீடு எந்த பாதிப்பை தருகிறதோ அந்த பாதிப்பை தொடர்ந்து தரும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரிங்களா? இதை புரிஞ்சுக்கணும். சார் பெரிய பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இப்போ மீதி ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ரெண்டு பசங்கள்லையும் பெரிய பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரா? இப்போ வடமேற்கு பாதிப்பு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
இப்போ மீதி ரெண்டு பேருக்குமே அதே மாதிரி வடமேற்கு பாதிப்பு வரணும்ல. இது எப்படி வரும் அப்படின்னா, அவருடைய லைஃப் நல்லா இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் லைஃபும் நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
வடமேற்கு பாதிப்பு அவர் சினிமாவில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம். ஸோ வடமேற்கு தொழிலாகவே அவர் செய்யறதுனால அந்த பாதிப்பு காதல் திருமணத்தை கொடுத்து அவர் யோகத்தை கொடுத்துரும்.
ம்.
மீதி ரெண்டு பேரோட லைஃப்பை நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது இதில் ரெண்டு பேரில் யாருன்னா காதல் வயப்பட்டு துன்பப்படுறாங்களான்னு செக் பண்ணணும்.
ம்.
கால் முட்டியில் யாருக்குன்னா பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணணும்.
கால் முட்டி அடிக்கடிக்கு முட்டி பெயின் வர்றது, கால் முட்டி நடக்க முடியாது, உட்காஞ்சா டக்குன்னு எழுந்துக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணணும்.
ம். ஆனா வாஸ்து அப்படின்றது வந்துட்டு ஒரு கட்டடம் தாண்டி வந்து அவங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய விஷயங்களை சார்ந்து இருக்கு இல்லையா சார்?
எஸ் எஸ் இதுதான் உண்மை. இப்போ நம்ம வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஈசானியத்தில் வெயிட் வைக்கக்கூடாது, ஈசானியம் தலைப்பகுதி மட்டும் பார்க்குறாங்களே இல்லையே, அதில் இருக்கக்கூடிய மொத்த ரகசியங்கள் நிறைய பேருக்கு தெரியல.
ம். ம்.
இப்போது மூணு பசங்க இருக்கிற ஒரு வீட்டில் மூத்த ஒரு லவ் மேரேஜ்னா அடுத்த ரெண்டு பேருக்கும் அந்த வடமேற்கு எப்படி வேலை செய்யணும், ஒருத்தவங்க வெளிநாட்டில் வாழ்வாங்க, ஒருத்தவங்க கால் முட்டியில் பிரச்சனை இருக்கும், ஒருத்தவங்க வந்து லவ் பண்ணி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருப்பாங்க.
ம்.
இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், அவங்க வீட்டுக்காரர் பணத்தை ஏமாந்துருப்பார், வடமேற்கு பாதிப்பு, இப்படியும் வேலை செய்யும்.
ம்.
வாஸ்து என்பது ஒரே கோணத்தில் பார்ப்பதல்ல மேடம். நீங்கள் எடுத்துக்கங்க, எந்தெந்த வீட்டிலலாம் பையன் இல்லையோ, பெண்கள் மட்டும்தான் இருக்காங்களோ அந்த வீடை போய் பாருங்கள்.
ம். ம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் செம்ம டாப்பில் போயிருப்பாங்க.
ம்.
செக் பண்ணி பார்த்துங்க, பெண்களே இல்லை, சரி ஆண்களே இல்லை, பெண்கள் மட்டும்தான் இருக்காங்கன்னா செம்ம டாப்பில் போகிற அந்த மருமகனை பிடிக்கவே முடியாது.
ம். ம்.
இன்னொரு விஷயம் அப்படியே சொல்கிறேன்ல கேட்டுங்க, மூத்தது பையனாக இருந்து அதுக்கு வர பசங்க, அதுக்கப்புறம் பொண்ணோ பையனோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடை போய் பாருங்கள்.
ம்.
மூத்த பையன் வளர வளர அப்பா டவுன் ஆகிடுவார்,
ம்.
அப்பா டம்மி பீஸ் ஆகிடுவார்.
ம்.
நீங்கள் இதை வந்து ஒரு வீடுலாம் நீங்கள் செக் பண்ணணும். தமிழ்நாட்டிலேருந்து வேர்ல்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க, எந்தெந்த வீட்டிலலாம் அப்பா வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகாத இருக்காரோ அவங்க வீட்டில் பெ மூத்த பையன் பயங்கர சக்ஸஸாக இருப்பான். அவன் பேரை சொன்னால் பக்கத்து ஊர்லெல்லாம் தெரியும்.
ம். ஆ.
ஏன்? இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கும்.
ஆனா இதுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சார்?
வாஸ்து.
ம்.
இந்த வாஸ்து எப்படி அமையுது அப்படின்னா, நீங்கள் அமைக்கிறது இல்லை வாஸ்து, உங்களுடைய கர்மாபடி தான் உங்களுடைய கட்டிடம் உங்களை தேர்வு செய்கிறது.
ம்.
இந்த கட்டிடம் என்பது நீங்கள் கட்டிடமாக பார்க்குறீங்க, நம்ம உயிராக பார்க்குறோம். இப்போ மூக்கு இருக்க வேண்டியதில் மூக்கு இருக்கணும், வாய் இருக்க வேண்டியதில் வாய் இருக்கணும், கண் இருக்க வேண்டியதில் கண் இருக்கணும். இப்போது இந்த மூக்கு கண் வாயுமே முகத்தில் தான் இருக்கணும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு வாஸ்து அப்படின்னா ஒரு வீடு இப்படி தான் கட்டமைக்கணும்.
ம்.
ஏன்? காற்று மூக்கு வழியாக போகணும், ஒரு துவாரம் வழியாக போய் ஒரு துவாரம் வழியாக வரும், ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாறும்.
ம்.
அப்போது ஒரு வீட்டில் வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல் இருக்கணும், அதுதான் காற்று உள்ளே வர வழி, அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை சயின்ஸ் ரீதியாக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாஸ்துலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றுமே வாஸ்து இரநூறு சதவீதம் ப்ரூஃப் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதனால் என்றைக்குமே வாஸ்து பார்க்குற இடத்துல வடகிழக்கு எப்படி இருக்கட்டும், தென்கிழக்கு எப்படி இருக்கட்டும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அந்த வீட்டில் ஆண்கள் எப்படி இருக்காங்க, பெண்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க, அவங்க முன்னோர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, மூத்தது பொண்ணா மூத்தது பையனா, மூத்தது பொண்ணாக இருந்தால் வரக்கூடிய மருமகனை அது பாதிக்கும், மூத்தது மகனாக இருந்தால் வரக்கூடிய மருமகளை அது பாதிக்கும், மூத்த பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுடைய லைஃப் சரியில்லைன்னா அதுக்கு அம்மா வீடு காரணம், மூத்தது பையனாக இருந்தால் அந்த லைஃப் சரியில்லைன்னா பையன் வீட்டில் தான் காரணம், மாமனார் வீட்டில் காரணம் இல்லை.
ம். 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 ம்.
இவ்வளோ விஷயம் நம்ம வாஸ்துல பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
மெட்டீரியல்லாம் இதில் வேலை செய்யாது மேடம். நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் மக்கள் தெளிவு வரத்துக்காக சொல்கிறோம்.
ம்.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க பணம் இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நடிகர், அவருடைய ரெண்டு பொண்ணுங்களுடைய லைஃப்பும் சொல்கிற மாதிரி இல்லை.
ம்.
சரிங்களா? காரணம் என்ன? அவங்க ரெண்டு பெண்ணுடைய லைஃபும் பாதிக்கப்பட்டதுனால தான் அப்பா இன்றைக்கும் ஸ்டாராகவே இருக்கார் துறையில்.
ம்.
புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்?
ஸோ இதுக்குமே வந்து வாஸ்து வந்து ஒரு மேஜரான ரோலா சார்?
எஸ். இப்போது அந்த ரெண்டு பெண்களுடைய லைஃபும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அப்பா எப்பயோ துறையை விட்டு வெளியே போயிருப்பார்.
வெளியில போயிருப்போம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பசங்க வளர்றாங்கன்னா அப்பா டம்மி ஆகிடுவார்.
ம்.
அப்பா வளர்ந்துட்டே தான் இருக்காருன்னா பசங்க டம்மி ஆகணும். அப்போ பசங்களுடைய லைஃப் டிஸ்டர்ப் ஆகணும்.
ம்.
இதுதான் நீங்கள் புரிஞ்சு, இதுதான் வாஸ்து.
ஸோ இந்த ரோலையுமே வந்து வாஸ்து தான் ப்ளே பண்ணுது அப்படின்றீங்களா சார்?
வாஸ்து மட்டும்தான் ப்ளே பண்ணுது.
ஆ.
இப்போது ரெண்டுமே பொண்ணு, அவருடைய வீடு வா வாஸ்து பாதிப்பு யாரை பாதிக்கும்? மருமகனை பாதிக்கும்.
ம்.
சரிங்களா? மருமகனை பாதிக்கும் சொல்கிறேன். அப்போது ஒரு வீடு ஒரே மாதிரியான வேலையை தான் செய்யும்னா அடுத்த பொண்ணுடைய லைஃப்பையும் அதை என்ன பண்ணும்?
அஃபெக்ட் பண்ணும்.
அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
அப்போது இங்கே என்னன்னா, ஒருத்தர் கும்பால் அடி வாங்குவார், ஒருத்தர் கட்டையால் அடி வாங்குவார், ஒருத்தர் கரண்டியால் அடி வாங்குவார்.
ம்.
இதுதான் வித்தியாசமே கண்டி. ஆனால் அடி வாங்குறதுக்கு உண்மை.
ம்.
இதுதான் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு பீக்கில் நீங்கள் யாரை வேணாலும் எடுத்து சொல்லுங்கள், அப்பாவும் வளர்ந்துருக்காரு பையனும் வளர்ந்துருக்காருன்னு யாருன்னா ஒரு ஆள் நீங்கள் காட்டுங்க, காட்ட முடியாது.
ம்.
அப்பா வளர்றாருன்னா பையன் டவுன் ஆகணும், பையன் வளர ஆரம்பிச்சிட்டான்னா அப்பா டவுன் ஆகணும்.
ம்.
சில இடத்துல பாருங்கள், அப்பா வயசாகியும் நல்லா அதிகார தோரணையில் இருப்பார். அவங்க வீட்டில் பையன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போல்டாக எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு நாலேஜ் இருக்காது.
ம்.
காரணம் என்ன? அப்பாவுடைய வளர்ச்சி. ஒரு சில இடத்துல அப்பா டவுன் ஆகிடுவார், பையன் கொடி கட்டி பறப்பான்.
இப்போ ம். ம். சரி, இப்போ ஒருவேளை வந்து நம்மள வந்து கட்டின வீடு வந்து வாஸ்து பிரகாரம் ஒரு நூறு சதவீதம் சரியான ஒரு வீடாக இருக்கு, தொழில் வயசும் அவங்களுடைய சுயஜாதகத்துல வந்துட்டு ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி இருக்கு அப்படின்ற பொழுது அவங்க வந்து அப்பாவா இருக்கட்டும் இல்லை மகனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ஈக்குவலான வளர்ச்சியில தானே சார் இருக்கணும். ஆனா அப் அண்ட் டவுன் இருக்கணும் அப்படின்னு சொல்றது எப்படி?
இப்போது இப்போ அதுதான் விஷயம். இப்போ என்னென்னா, நூறு சதவீதம் வாஸ்துல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அந்த வீட்டில் அவங்க குடியிருக்க முடியாது.
ம். ம். என்ன காரணம் சார்?
அவ்வளோ நூறு சதவீதம் கரெக்டாக இருக்குன்னா அவங்களுடைய கர்மா எல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அவங்க இறந்துருவாங்க.
ம். ஆ. ஸோ இப்போ வந்து நிறைய ஆ.
அனுபவிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம் நம்ம எல்லாமே. கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கோம். அப்போ அனுபவிக்கணும் அப்படின்னா வீட்டில் ஏதோ ஒரு தவறு இருந்தால் தானே நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
வாஸ்து குறை இருந்தால் தானே நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
எந்த அனுபவிக்க எதுவுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக கரெக்டாக. அப்போ எனக்கு என்ன வேலை? வந்த வேலை முடிஞ்சிச்சுல்ல, அப்போ மரணம். அப்போது ஷோர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து இருந்தால் மரணம் நிகழும்.